ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாமல் உன்னுடைய இல்லத்திற்குள் ஒருவர் எழுதி மறைத்து வைத்திருக்கின்ற கடிதத்தை உனக்கு வாசித்து காண்பிப்பதற்காக வந்திருக்கின்றேன். உனக்கு தெரியாமல் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால் அது உன் கைகளுக்கு ஒரு நாளும் கிடைக்கப் போவதில்லை. நான் சொல்லாமல் அது உனக்கு தெரிய போவதும் இல்லை. அதனால் என் குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியினை கேட்டு என் குழந்தை உன்னை பற்றி உனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்ன நினைத்தார், இந்த கடிதத்தை எழுதினார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் நம்மோடு இருப்பவர்களை பற்றி தெரியாமல் புரியாத புதிராக இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த விஷயம் உன்னை தேடி வந்திருக்கிறது என்றால் இந்த விஷயத்தை நிச்சயமாக என் குழந்தை தெளிவாகவே தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதிலும் என் குழந்தைக்கு மனதிற்குள் அதிகப்படியான கஷ்டத்தை கொடுத்திருக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு கஷ்டமானது அல்ல, உனக்கு நல்லதை நடத்தக்கூடியது என்றால் அதை நீ தெரியாமல் இருந்துவிடக் கூடாது அல்லவா என் குழந்தைக்கு? அதனால் இந்த வராகி இன்று இந்த செய்தியினை அதிர்ஷ்ட செய்தியாக கொண்டு வந்திருக்கின்றேன். அப்படி என்ன எழுதியிருக்கின்றது அந்த கடிதத்தில்? எதற்காக அவர்கள் கடிதம் எழுதினார்கள்? என் குழந்தையே, எல்லோராலும் எல்லா விஷயங்களையும் அவ்வளவு எளிதாக ஒருவரிடத்தில் பேசிவிட முடியாது. வெளிப்படையாக பேசுவது என்பது இங்கு அவ்வளவு சுலபமானது காரியமும் கிடையாது, எல்லோருக்கும் கிடையாது. அதனால் எல்லோருடைய மனதிலும் இருக்கின்ற விஷயங்களை வெளிப்படையாக சொல்லிவிட முடியாத சூழ்நிலையில் நிச்சயமாக எழுதி வைத்து விடுவார்கள். அது அவர்கள் மனதில் இருக்கின்ற விஷயங்களை வெளிக்காட்டுவதாக ஆகிவிடும் அல்லவா? அவர்களின் மனதிற்கும் ஆறுதல் கிடைத்துவிடும். அவர்கள் நினைத்த விஷயத்தை செய்துவிட்டதாக ஒரு எண்ணமும் தோன்றிவிடும். அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துணையாக இருக்கின்ற ஒருவர் உனக்காக எழுதி அதை மறைத்து விட்டார்கள். அது உன் கைகளுக்கு அவர்கள் நினைத்தால் அன்றி கிடைக்காது என்பதனால் உன் அம்மா சொல்வதை கேட்டு அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை தெரிந்து கொள். நான் இன்று உனக்கு செய்வது மிகப்பெரிய உதவியாகும். ஏனென்றால் நான் சொல்வது உன் துணையை பற்றியதல்லவா?
உன் துணையை பற்றி உனக்கு எத்தனையோ சந்தேகங்கள் உன் மனதில் இருக்கின்றது. உன் துணை நடந்து கொள்கின்ற விதத்தினை பார்த்து எத்தனை ஒரு சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. இந்த சந்தேகத்திலிருந்து என் குழந்தை நீ விடுபட வேண்டும் என்றால், உனக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால், என் குழந்தை நான் சொல்வதை கேட்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். நான் சொல்ல போகின்ற விஷயம் அத்தனை இனிமையானது. இத்தனை காலமும் நீ சந்தேகித்தது எந்த விதத்தில் உண்மை என்று உனக்கு தெரிய வரப்போகின்றது. நான் அதில் எழுதுவதை வாசிக்கின்றேன். என் உயிரே, நான் உன்னிடத்தில் வாய்விட்டு பேச முடியாத சில விஷயங்களை இந்த கடிதத்தில் எழுதப் போகின்றேன். என் மனதிற்குள் புதைந்து கிடக்கின்ற சில விஷயங்களை என்னால் வாய்விட்டு சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு எனக்கு தைரியமும் இல்லை. அதனால் இன்று சில விஷயங்களை உன்னோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நீண்ட காலமாக என்னுடைய மனதிற்குள் புதைந்து கிடக்கின்ற விஷயங்களும் இதில் இருக்கின்றது. அப்படி என்ன விஷயங்கள் என் மனதிற்குள் புதைந்து கிடக்கின்றது? எந்த விஷயம் எப்பொழுதும் என் மனதை உருட்டி கொண்டு இருக்கின்றது என்பதனை உனக்கு சொல்வதற்காகத்தான் இந்த கடிதம். என் மனதில் அப்படி என்ன இருக்கின்றது? எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை நமக்கு தொடங்கியது. எத்தனையோ போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த வாழ்க்கை கிடைத்தது. ஆனாலும் அதில் முழுமையான சந்தோஷம் கிடைக்கவில்லை. பாதி சந்தோஷம் பாதி பெண்ணுமாகத்தான் சென்று, பாதி கஷ்டம் என்று வாழ்க்கை முன்னும் பின்னுமாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. எப்பொழுது இதில் நமக்கு விடிவு காலம் பிறக்கும், எப்பொழுது நமக்கு இதில் சந்தோஷம் கிடைக்கும் என்று நாமே தேட வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையை எதற்காக நாம் தேர்ந்தெடுத்தோம் என்று நினைக்கின்ற சூழ்நிலை கூட இருவருக்கும் வந்தது. ஆனாலும் அந்த நேரத்திலும் நாம் தெரியவில்லை, ஏதோ ஒரு பிடித்தம் நமக்குள் இருப்பதனால் எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று நினைத்தோம். வாய் விட்டு வெளியில் சொல்லிவிட முடியாத விட்டாலும் இவ்விருவர் மனதிற்குள்ளும் இந்த எண்ணம்தான் இருந்தது. ஒருவருக்கு ஒருவர் எப்பொழுதுமே வெளிக்காட்டாத அன்பு உள்ளே நிச்சயமாக இருக்கின்றது. எனக்குள் இருக்கின்றது என்பதனை என்னால் உணர முடிகின்றது. என்னை விட உனக்குள் இருக்கின்றது என்பதனை என்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒருவரை ஒருவர் இதுநாள் வரையிலும் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்த பொழுதெல்லாம் மனம் விட்டு பேச முயற்சிகள் மட்டும் செய்யவில்லை. இதுதான் மிகப்பெரிய தவறு. நான் மனதார இதற்காக உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க விரும்புகின்றேன். இனியும் இந்த தவறை செய்து உன் மனதை நான் காயப்படுத்த விரும்பவில்லை. இனிமேல் பிரச்சனைகள் ஏற்படும் போது என்ன ஆனாலும் அந்த அளவிற்கு முயற்சிகளை நான் செய்வேன். மீண்டும் உன்னை சமாதானப்படுத்துவதற்கு ஏன் பிரச்சனைகளை வராமல் இனிமேல் நான் பார்த்து கொள்ள முயற்சிகள் செய்கின்றேன். சில நேரங்களில் கோபத்தை கட்டுப்படுத்த முடிவதில்லை. அதற்காக உன்னை பிடிக்கவில்லை என்று உன்னை நான் வெறுக்கிறேன் என்றோ அர்த்தம் கிடையாது. அன்பு அதிகமாக உள்ளவர்களிடத்தில் அன்பு அதிகமாக உள்ளவர்களின் மீதான கோபத்தை வெளிப்படுத்த முடியும். எல்லோரிடத்திலும் அதை காண்பித்து விட முடியாது. இந்த அன்பு நம்மை விட்டு ஒரு நாளும் சென்று விடாது என்கின்ற ஒரு நம்பிக்கையில்தான் அவை அங்கே நடந்து விட்டதே தவிர மனதிற்குள் எந்த விதமான வெறுப்புகளும் கிடையாது. இனிமேலாவது இவையெல்லாம் நடந்து கொள்ளாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என் மீது கொண்ட அன்பை மட்டும் ஒரு நாளும் குறைத்து விடாதே. நான் வெளிக்காட்ட முடியாத அன்பை சுமந்து தவிக்கின்றேன். ஒரு நொடி இல்லாத வாழ்வு எனக்கு கிடைக்காது. வாழ்க்கை பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது வந்துவிட்டேன். நீயும் என்னோடு சேர்ந்து இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வாய் என்கின்ற நம்பிக்கையில் இனிமேல் இது போன்ற ஒரு கஷ்டம் மீண்டும் உனக்கு கொடுக்காமல் நான் நிச்சயமாக உனக்கான நல்லதை மட்டுமே இனி செய்கின்றேன். அன்று நான் கொடுத்த வாக்குறுதி உனக்காக இருப்பேன் என்பது இன்றும் நான் அதைத்தான் சொல்கின்றேன். எவ்வளவோ சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நான் உனக்காக மட்டும்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். வேறு எந்த ஒரு பிடித்தமோ எந்த ஒரு விருப்பமும் இந்த வாழ்க்கையில் எனக்கு இல்லை. இனிமேலாவது இந்த கஷ்டங்கள் தொடராமல் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்கின்றேன். என் மனதில் உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பினை நான் வெளிப்படுத்துகின்றேன். அப்பொழுதுதான் நான் என்ன நினைக்கிறேன், எதனால் இப்படி நடந்து கொள்கின்றேன் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ என் மீது காட்டுகின்ற அன்பில் ஒரு துளியாவது நான் உன் மீது காட்டியிருந்தால் நீ எனக்கு எப்பொழுதுமே அன்பை அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். என் மனதிற்குள் இருப்பதை எனக்கு வெளிக்காட்ட தெரியவில்லை. நீ காட்டுவது போல என்னால் அதை செய்ய முடியவில்லை. இனிமேல் நான் அதை செய்வதற்கு முயற்சி செய்கின்றேன். நான் செய்த தவறுகளை எல்லாம் மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிக்கு உன்னுடைய அன்பு என்று என் குழந்தையே, இப்படிக்கு உன் அன்பு என்று அவர் எழுதி அந்த கடிதத்தில் இப்படித்தான் எழுதியிருந்தது. உன் வாழ்க்கைக்கான ஏதோ ஒரு நல்ல ஒளி வட்டம் இதிலிருந்து எனக்கு தெரிகின்றது. உனக்கு தெரிகின்றதா என்று சற்று சிந்தித்துப் பார். எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கும். அதே போல உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்றது என்றால் அதிலும் ஒரு அர்த்தம் இருக்கும். நீ இப்பொழுது எப்படியெல்லாம், நீ இப்பொழுது என்னவெல்லாம் நினைத்து கஷ்டப்படுகின்றாயோ, எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்கின்றதோ அதுவெல்லாம் நீ பட்ட பட்ட துன்பங்களும் நீ பட்ட வேதனைகளும் சீக்கிரமாகவே மாறும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய அனைத்து கர்ம வினைகளும் அழிந்து உனக்கான நல்ல விஷயங்கள் விரைவில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வேலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.